Akilam media நேயர்களுக்கு வணக்கம். வாஷிங்டன் டிசி விமான விபத்து, பைடன் நிர்வாகத்தை ட்ரம்ப் குற்றம் சாட்டுவது ஏன், என்ன பேசினார்? அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் 64 பேருடன் சென்ற பயணிகள் விமானம் ஒன்று அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டருடன் நடுவானில் மோதி ஆற்றுக்குள் வீழ்ந்தது. தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களுக்கு நன்றி தெரிவித்த வாஷிங்டன் டிசியின் தீ மற்றும் அவசர உதவி சேவைகள் துறையின் தலைவர் ஜான் டொனலி அவர்களின் முக்கிய முயற்சிகள் இருந்த போதிலும் இந்த விபத்தில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என்று குறிப்பிட்டார். அது குறித்து பேசிய போது அவர், இந்த விபத்தில் யாரும் உயிர் பிழைத்திருப்பதாக நாங்கள் நம்பவில்லை என்று கூறினார். மேலும் தனது குழுக்கள் விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து 27 உடல்களையும் ஹெலிகாப்டரில் இருந்து ஒரு உடலையும் மீட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து அதிபர் ட்ரம்ப் விரைவில் செய்தியாளர்களை சந்திக்கவும் இருக்கின்றார். ரீகன் வாஷிங்டன் தேசிய விமான நிலையத்தில் 33வது ஓடுதளத்தை நோக்கி அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து கொண்டிருந்த போது உள்ளூர் நேரப்படி இரவு 9 மணியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக விமான போக்குவரத்து நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பம்பார்டியர் CRJ 700 என்ற இந்த பயணிகள் விமானம் அமெரிக்காவின் கன்சாஸ் நகரின் விசிட்டா பகுதியிலிருந்து புறப்பட்டது. இதில் 60 பயணிகளும் 4 விமான பணியாளர்களும் இருந்ததாக அமெரிக்க ஏர்லைன்ஸ் கூறியுள்ளது. அதே நேரம் விபத்தில் சிக்கிய சிக்கோர்ஸ்கி H-60 எனும் இராணுவ ஹெலிகாப்டர் என்றும் அது வர்ஜீனியாவில் உள்ள ஃபெல்வாய் என்ற இடத்திலிருந்து புறப்பட்டதாகவும் அமெரிக்க ராணுவம் உறுதி செய்துள்ளது. விமானத்திலிருந்து 27 பேரின் உடல்களும் ஹெலிகாப்டரில் இருந்து ஒரு உடலும் மீட்கப்பட்டிருப்பதாக ஜான் டொனலி கூறியிருக்கின்றார். மேலும் இந்த விபத்தில் ஒருவர் கூட உயிர் பிழைத்திருப்பதாக தான் நம்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்க விமான போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் விசாரணை நடத்தும். இந்த விபத்து குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அதிபர் ட்ரம்ப் இந்த விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணைகள் நடத்தி கொண்டிருப்பதாகவும் கூறினார். இதன் பின்னணியை கண்டறியும் வரை ஓயமாட்டோம் என்று குறிப்பிட்ட ட்ரம்ப், விமான போக்குவரத்து துறையில் பணியாற்றுவோர் அதிகபட்ச தரத்துடனும் அறிவுடனும் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த விபத்துக்கு பைடன் நிர்வாகத்தை குற்றம் சாட்டிய ட்ரம்ப் பன்முகத்தன்மை, சமத்துவம், அனைவரையும் உள்ளடக்கிய கொள்கைகளை இதற்கு காரணமாக குறிப்பிட்டார். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் பதவிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள், உளவியல் பிரச்சனைகளை உள்ளவர்களை பணியமர்த்தியதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் வெளிப்படையாக பைடன் நிறுவனத்தை, குறிப்பாக முன்னாள் போக்குவரத்து செயலாளரை குற்றம் சாட்டியுள்ளார். பெடரல் விமான போக்குவரத்து நிர்வாகம் 35,000 ஊழியர்களை கொண்ட ஒரு பெரிய நிர்வாக அமைப்பு. அவர்களின் ஒரு பகுதியினர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள். அங்கு முன்னாள் போக்குவரத்து செயலாளர் பீட் புட்டிகீக்கால் நியமிக்கப்பட்டவர்கள். இவர்கள் விமான போக்குவரத்தை பாதுகாப்பாக கட்டுப்படுத்தும் தகுதி உடையவர்கள் என்று தான் நம்பவில்லை என்றும் கூறினார். பெடரல் விமான போக்குவரத்து அமைப்பு வெள்ளையர்களால் நிரம்பியுள்ளதாக கூறி அதில் பன்முகத்தன்மை கொள்கையின்படி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதால் அதன் தரம் குறைந்துவிட்டதாகவும் அவர் கூறினார். மேலும் தான் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டின் டேப்களை கேட்டதாக கூறிய அவர், விமானம் அனைத்தையும் சரியாக செய்து கொண்டிருந்ததாகவும் வழக்கமான பாதையில் இருந்ததாகவும் அவர் கூறினார். ஆனால் ஏதோ காரணத்தால் ஹெலிகாப்டர் அதே உயரத்தில் இருந்ததாகவும் அது நம்ப முடியாத அளவுக்கு மோசமான கோணத்தில் சென்றதாகவும் கூறினார். அதோடு ஹெலிகாப்டர் மேலே கீழே அல்லது பக்கவாட்டில் என எப்படி வேண்டுமானாலும் திரும்பக்கூடிய திறன் கொண்டது என குறிப்பிட்டவர் அந்த ஹெலிகாப்டர் தவறான பக்கமாக திரும்பியுள்ளது என்று கூறினார். இந்த விபத்துக்கு பன்முகத்தன்மை கொண்ட பணியமர்த்தல் கொள்கைகளுக்கு பங்கு உண்டு என குற்றம் சாட்டுகின்றாரா என்பதை தெளிவுபடுத்துமாறு செய்தியாளர் ஒருவர் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்தவர், மூளைத்திறன் மற்றும் உளவியல் தரத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டிய சில வேலைகள் உள்ளன என்றார். மேலும் தனது நிர்வாகம் மிக உயர்ந்த தரநிலைகளை கொண்டுள்ளதாகவும் முந்தைய அரசின் கீழ் தரநிலைகளுக்கு அது எதிர்மாறாக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஜார்ஜ் வாஷிங்டன் பார்க்வே வழியாக கார் ஓட்டி சென்ற போது விமானம் மோதியதை தான் பார்த்ததாக அரி ஹில்மன் என்பவர் தெரிவித்திருந்தார். முதலில் விமானம் சரியாக சென்று கொண்டிருப்பதாகத்தான் தெரிந்தது என்றும் அவர் திடீரென விமானம் வலதுபுறமாக திரும்பியதாகவும் விமானத்தின் அடிப்பகுதியிலிருந்து தீப்பொறிகள் சீராக வரத் தொடங்கியதாகவும் கூறினார். அந்த நேரத்தில் அது மிகவும் தவறு என்று எனக்கு தெரிந்துவிட்டது. அந்த பகுதியில் விமானங்கள் தரையிறங்குவதை கடந்த காலங்களில் பார்த்திருந்த அவர், ஒரு விமானத்தின் அடிப்பகுதி அந்த இருட்டான நேரத்தில் தெரியக்கூடாது என்று கூறினார். அந்த தீப்பொறிகள் விமானத்தின் முன்பகுதியில் இருந்து பின்பகுதி வரை நீண்டு சென்றது. விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு பூங்காவில் இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இந்த விமான விபத்தை பார்த்ததாக ஜிம்மி மசியோ என்பவர் கூறுகின்றார். வானில் ஒரு ஒளிவீச்சு உருவானதை பார்த்ததாகவும் அவர் நினைவு கூறுகின்றார். ரேகன் விமான நிலையத்தை நோக்கி செல்லக்கூடிய விமானங்கள் வழக்கமான பாதையில் செல்லவில்லை என்று தோன்றியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அந்த பகுதிக்கு அவசர சேவைகள் வந்தடையும் வரை அவர் வானில் பார்த்தது குறித்து பெரிதாக எதையும் யோசிக்கவில்லை என்கின்றார். தண்ணீரில் குதித்து தேடக்கூடிய காவலர்களும் காவல் படகுகளும் பல மணி நேரங்களாக மீட்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். உறையும் குளிர் அவர்களின் பணியை சவாலாக்கியுள்ளது. வாஷிங்டன் டிசியின் ஆளுநர் மேயர் பவுசர் செய்தியாளர்களை சந்தித்த போது அவசர சேவை பணியாளர்கள் மிகவும் இருட்டான குளிரிலும் சூழலிலும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள் எனவும் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை மிகவும் துயரமானது என்று குறிப்பிட்ட அவர் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினர் விமான நிலையத்தில் இருப்பதாக கூறினார். தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் பிரிவு தலைவர் ஜான் டானலி மற்றும் மீட்பு பணிகள் மிகவும் சிக்கலானதாக இருக்கின்றது என்று கூறினார். மிகவும் மோசமான சூழல் நிலவுகின்றது என்று குறிப்பிட்ட அவர் உள்ளூர் நேரப்படி இரவு 8:58 மணிக்கு அவசர சேவை பிரிவில் சம்பவ இடத்திற்கு வந்து தண்ணீரில் விமானம் இருப்பதை கண்டனர். தற்போது 300 வீரர்கள் மீட்பு பணியிலும் இருப்பதாக அவர் தெரிவித்தார். வாஷிங்டன் டிசியின் அவசர சேவை பிரிவினர் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் திரண்டுள்ளார்கள். 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டன. போடோமேக் ஆற்று பகுதியில் இந்த விமானம் நொறுங்கியுள்ளது. இந்த ஆறு வாஷிங்டன் டிசியின் வாயிலாக பாய்கின்றது என டிசி தீயணைப்பு துறை தெரிவித்துள்ளது. தீயை அணைப்பதற்கு உதவும் படகுகள் மூலம் விமானத்தின் பாகங்கள் தேடப்பட்டு வருவதாக அத்துறை எக்ஸ் பக்கத்திலும் தெரிவித்துள்ளது.
எனது மனைவி 20 நிமிடங்கள் தரையிறங்கப் போவதாக எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார் என்று ஹமாத் ராசா கூறுகின்றார். அவர் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருந்த தனது மனைவி வருவதற்காக ரீகன் வாஷிங்டன் தேசிய விமான நிலையத்தில் காத்து கொண்டுமிருந்தார். இன்னும் 20 நிமிடங்களில் தரையிறங்குவோம் என்று கூறினார். அவரையாவது தண்ணீரிலிருந்து மீட்டு எடுப்பார்கள் என்று நம்புகின்றேன் என அவர் தெரிவித்தார். இந்த மோசமான சம்பவம் குறித்து தனக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவசர கால உதவியை மேற்கொண்டு வரும் பணியாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் அவர்களின் ஆன்மாக்களை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் என்று கூறியிருந்தார். விமானம் சரியான பாதையில் விமான நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஹெலிகாப்டர் குறிப்பிட்ட நேரத்துக்கு விமானத்தின் எதிரே நேராக சென்றுள்ளது. இரவு வானம் தெளிவாக உள்ளது. விமானத்தின் விளக்குகள் பிரகாசமாகவும் எரிந்து கொண்டிருந்தன. அந்த ஹெலிகாப்டர் மேலேயோ கீழேயோ அல்லது வேறு புறமாகவோ திரும்பியோ ஏன் செல்லவில்லை? விமானத்தை பார்த்தீர்களா என்று கேட்பதற்கு பதிலாக ஹெலிகாப்டர்கள் என்ன செய்ய வேண்டும் என கட்டுப்பாட்டு மையம் ஏன் கூறவில்லை? மிகவும் மோசமான நிலை, இதை தவிர்த்திருக்க வேண்டும், இது சரியே இல்லை என்று ட்ரூத் சோசியல் என்று தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருந்தார். சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தவர்களாக பிரார்த்திக்க அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் கேட்டுக்கொண்டார். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் மற்றும் போக்குவரத்து செயலாளர் CN Duffy நிலைமைகளை கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ராபர்ட் ஐசோம் இந்த விபத்து குறித்து மிகுந்த வருத்தமும் தெரிவித்தார். இது குறித்து ஏர்லைன்ஸ் இணையதளத்தில் பதிவிடப்பட்டிருந்த அவரது வீடியோவில் விமானத்தின் தகவல்களையும் அதில் இருந்தவர்கள் 60 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்கள் என்பதையும் உறுதி செய்திருக்கின்றார். உள்ளூர், மாநில மற்றும் தேசிய அதிகாரிகளுடன் தங்கள் நிறுவனம் ஒருங்கிணைந்து செயல்படுவதாகவும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் விசாரணை குழு முழு ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எங்களால் முடிந்த எல்லாவற்றையும் செய்வோம் என்று கூறிய அவர் வாஷிங்டனின் டிசிக்கு அமெரிக்கா ஏர்லைன்ஸ் ஒரு குழுவை அனுப்பியிருப்பதாகவும் தானும் அங்கும் செல்ல இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது வெளியான தகவல்களின்படி இந்த கோர விபத்தில் பயணித்த விமானத்தில் பயணித்த 64 பேர் மற்றும் ஹெலிகாப்டரில் பயணித்த 3 பேர் என மொத்தம் 67 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 28 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியோரின் உடல்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்றும் வருகின்றது. அதேவேளை விமானத்தின் கருப்பு பெட்டியை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கின்றார்கள். கருப்பு பெட்டியை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே இந்த விபத்துக்கான முழு காரணம் தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.